வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். உழவர் சந்தைகளில் காய்கறிகளின் விற்பனையை அதிகரிக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல். ராகுல் காந்தி தகுதி நீக்கத்தை கண்டித்து நாடு முழுவதும் 12ஆம் தேதி போராட்டம். காங்கிரஸ் கட்சி அறிவிப்பு. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை சிறப்பு முகாம் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. மகளிர் உரிமைத்தொகை குறித்து பேச அண்ணாமலைக்கு அருகதை கிடையாது. பிரதமர் மோடி இதுவரை எவ்வளவு தொகை கொடுத்துள்ளார் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேள்வி. பாஜக அரசுக்கு மற்ற மாநிலங்கள் அடிபணிந்தாலும் தமிழகம் ஒருபோதும் அடிபணியாது. இது பெரியார் மண் என அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. விரிவான செய்திகள். நடமாடும் காய்கறி விற்பனை வாகனங்களை தொடங்க வேண்டும் என அத்தியாவசிய பொருட்கள் விலையேற்றம் தொடர்பாக நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இது குறித்து நமது செய்தியாளர் கௌசல்யா தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
அத்தியாவசிய பொருட்கள் விலையேற்றம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சென்னையில் தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் கூட்டத்தில் அமைச்சர் MRK Panneerselvam, உயர் அலுவலர்கள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், அத்தியாவசிய பொருட்கள் பாதுகாக்கப்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். tamilnadu முழுவதும் உள்ள உழவர் சந்தைகளை அதிகப்படுத்த வேண்டும். அத்தியாவசிய பொருட்களின் விலையை கட்டுக்குள் வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வீடு தேடிச் சென்று காய்கறிகளை விற்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொரோனா காலத்தில் செயல்பட்டது போல மாநகராட்சி மூலம் நடமாடும் காய்கறி கடைகள் தொடங்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் தக்காளி, சின்ன வெங்காயம் உள்ளிட்ட காய்கறிகளை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தேவைப்பட்டால் tamilnadu உணவுப் பொருள் வாணிப கழகத்தின் மூலம் கொள்முதல்களை மேற்கொள்ளலாம் என்று வேளாண் துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி கௌசல்யா. ராகுல் காந்தி தகுதி நீக்கத்தை கண்டித்து ஒன்றிய அரசுக்கு எதிராக நாடு முழுவதும் மாநில தலைநகரங்களில் 12ஆம் தேதி மௌன சத்தியாகிரக போராட்டம் நடத்தப் போவதாக காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. 2019 நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது மோடி பெயர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக ராகுல் காந்தி மீது குஜராத் சூரத் நீதிமன்றத்தின் வழக்கு தொடரப்பட்டு அவருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவர் MP பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து குஜராத் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு தாக்கல் செய்தும் அந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் மக்களவையில் இருந்து ராகுல் காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் 12ஆம் தேதி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில தலைநகரங்களிலும் காந்தி சிலை முன்பு மௌன சத்தியாகிரகத்தை நடத்த உள்ளதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால் தெரிவித்துள்ளார். பாஜக அரசுக்கு மற்ற மாநிலங்கள் அடிபணிந்தாலும் தமிழகம் ஒருபோதும் அடிபணியாது என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.
வேலூர் கோட்டை பூங்கா அருகே நடைபெற்ற மத நல்லிணக்க மாநாட்டில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது மேடையில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், இந்தியாவில் வேறு எந்த மதமும் இருக்கக்கூடாது, இந்து மதம் மட்டுமே இருக்க வேண்டும் என பாஜக எண்ணுவதாக கூறிய அவர், பாஜகவுக்கு பெரியார் மண் என்றைக்கும் அடிபணியாது என தெரிவித்தார். முன்னதாக வேலூர் கோட்டையில் நடைபெற்ற இந்திய சிப்பாய் புரட்சியின் 217ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அமைச்சர் துரைமுருகன் சிப்பாய்கள் நினைவு தூணுக்கு மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்தினார். மகளிர் உரிமை தொகை குறித்து பேச அண்ணாமலைக்கு அருகதை கிடையாது என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை திருவல்லிக்கேணியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மாணவர்களுக்கு தாயாக தந்தையாக முதலமைச்சர் மற்றும் திராவிட மாடல் அரசு என்றும் இருக்கும் என கூறினார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், செஞ்சி மஸ்தான், ராஜ கண்ணப்பன், மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், 15 லட்சம் ரூபாய் தருவதாக பிரதமர் மோடி தெரிவித்த நிலையில் இதுவரை எந்த தொகையும் தராமல் உள்ளபோது மகளிர் உரிமை தொகை குறித்து பேச அண்ணாமலைக்கு என்ன அருகதை உள்ளது என கேள்வி எழுப்பினார்.
ஒரு 9 வருஷம் முன்னாடி எல்லாரோட பேங்க் அக்கௌண்ட்லேயும் ஒரு 15,000 ரூபாவா, 15 லட்சமா, 15 ரூபா வரை கொடுத்தாரா? இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு அருகதை வேணும்ல.
மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தலில் முறைகேடு நடந்ததாக அறிவிக்கப்பட்ட அனைத்து வாக்கு சாவடிகளிலும் இன்று மீண்டும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மேற்கு வங்க மாநிலத்தில் கடந்த சனிக்கிழமை உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. இதில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ், பாஜக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்த சுமார் 2 லட்சம் வேட்பாளர்கள் களம் இறங்கினர். மாநிலத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்டது முதலே அரசியல் கட்சியினரிடையே கடும் மோதல் போக்கு நிலவி வந்தது. பல இடங்களில் வன்முறை சம்பவங்கள் நடந்தது. இந்த கலவரத்தில் திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்தவர்கள் உட்பட 18 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் சில இடங்களில் வாக்கு பெட்டிகளுக்கு தீ வைக்கப்பட்டது. வாக்கு சாவடிகள் சூறையாடப்பட்டது. இந்த வன்முறை சம்பவங்களுக்கு ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிதான் காரணம் என பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. இந்நிலையில் வாக்குப்பதிவில் முறைகேடு, வன்முறை மற்றும் கலவரம் நடந்ததாக கண்டறியப்பட்ட அனைத்து வாக்கு சாவடிகளிலும் இன்று மறுவாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மாநிலம் முழுவதும் 19 மாவட்டங்களில் 696 வாக்கு சாவடிகளில் இன்று மீண்டும் வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் கூச் பெஹார் மாவட்டத்தில் மீண்டும் புதிதாக வன்முறை வெடித்துள்ளதாக அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
கிராமப்புற திருக்கோவில்களில் திருப்பணிகளை மேற்கொள்ள திருக்கோவில்களின் நிர்வாகிகள் மற்றும் பூசாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரை ஓலைகளை வழங்கினார். சென்னை தலைமை செயலகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 2022-2023 ஆண்டிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள 1250 ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் உள்ள திருக்கோவில்கள் மற்றும் 1250 கிராமப்புற திருக்கோவில்களில் திருப்பணிகளை மேற்கொள்ள 2 லட்சம் ரூபாய் வீதம் 50 கோடி ரூபாய்க்கான வரை ஓலைகளை வழங்கிடும் அடையாளமாக 20 பேருக்கு வரை ஓலைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மகளிர் உரிமைத்தொகை திட்ட விண்ணப்ப பதிவுக்கான சிறப்பு முகாம்கள் அமைப்பது குறித்து வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 வழங்கும் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளது. இந்நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை தொடர்பாக அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், மாநகராட்சி ஆணையர்கள் மற்றும் மாவட்ட சிஇஓக்களுக்கு மகளிர் உரிமை திட்ட சிறப்பு பணி அலுவலர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர்களை முகாம் பணிகளில் ஈடுபடுத்த பரிந்துரை செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு நியாய விலை கடைக்கும் தன்னார்வலர்கள் நியமிக்கப்படுவார்கள். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நியாய விலை கடைகளில் மகளிர் உரிமை திட்ட விண்ணப்பத்தை பெற முகாம்களில் பணியமர்த்த அறிவுறுத்தியுள்ளது. நியாய விலை கடைகளில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் தன்னார்வலர்களுக்கு பணி ஒதுக்கவும், இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியும் தன்னார்வலர்களை கொண்டு மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பம் பெற உத்தரவிட்டுள்ளது. மேலும் தன்னார்வலர்கள் எந்தெந்த நியாய விலை கடை பகுதிகளில் வசிக்கிறார்கள் என்ற விவரம் விரைவில் வழங்கப்படும் என்று நியாய விலை கடை அளவிலான பணி ஒதுக்கீடுகளை வருவாய் வட்ட அளவில் செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. MBBS, BDS படிப்புகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க 2 நாட்கள் கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் அரசு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டுக்கான MBBS, BDS இடங்களுக்கு கடந்த ஜூன் 28ஆம் தேதி முதல் விண்ணப்ப பதிவு தொடங்கியது. இன்று மாலை 5 மணியுடன் விண்ணப்பிக்கும் கால அவகாசம் நிறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் பெற்றோரின் கோரிக்கையை ஏற்று MBBS, BDS படிப்புகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் கால அவகாசம் 12ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுவரை அரசு ஒதுக்கீட்டுக்கு 21,560 மாணவர்களும் நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கு 9,400 பேர் என மொத்தம் 31,000 பேர் விண்ணப்பித்துள்ளனர். மேலும் 2 நாட்கள் கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதால் மேலும் மாணவர்கள் விண்ணப்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. tamilnadu ஆளுநரை திரும்ப பெற குடியரசுத் தலைவர் உடனடியாக முடிவு எடுக்க வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த KS அழகிரி ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என முதலமைச்சர் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியுள்ளதை வரவேற்பதாக தெரிவித்தார்.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழக ஆளுநர் எவ்வாறு சட்டத்திற்கு புறம்பாக, மரபுகளுக்கு புறம்பாக செயல்படுகிறார் என்பதையும், ஒரு மாநில அரசிற்கு ஆளுநர் எவ்வாறு உதவ முடியும் என்பதற்கு மாறாக எவ்வாறு சிரமம் கொடுக்க முடியும் என்பதை திறம்பட செயலாற்றுகிறார் என்பதையும் மிக அழகாக தன்னுடைய கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார். இதைவிட நாகரிகமாக, அதே நேரத்தில் அழுத்தமாக, கடுமையாக ஒரு கடிதத்தை எழுத முடியாது. அந்த அளவிற்கு நம்முடைய முதல்வர் எழுதியிருக்கிறார். நான் அதனை பாராட்டுகிறேன். அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தை. மத்திய மாநில உறவுகள் எவ்வாறு இருக்க வேண்டும், மேம்பட்ட ஜனநாயகத்தில் ஆளுநர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் அவர் தெளிவாக விளக்கி காட்டியிருக்கிறார். மாறாக அதே நேரத்தில் இவைகளுக்கெல்லாம் புறம்பாக ஆளுநர் எவ்வாறு நடந்து கொள்கிறார் என்பதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறார். இதற்கு மேல் ஒரு மாநில அரசு தன்னுடைய கருத்தை சொல்லுதல் இயலாது.
தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவுத்துறை சேவை கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. தமிழக அரசு 2 தினங்களுக்கு முன் பத்திரப்பதிவுத்துறையின் பல்வேறு சேவைகளுக்கான கட்டணங்களை உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. அதன்படி புதிய சேவை கட்டணங்கள் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. ரசீது ஆவணத்திற்கு பதிவு கட்டணம் 20 இருந்து 200 ரூபாயாகவும் அதிகபட்ச முத்திரை தீர்வு கட்டணம் 25,000 இருந்து 40,000த்திற்கு உயர்த்தப்பட்டுள்ளது. தனிமனை பதிவிற்கான கட்டணம் 200 இருந்து 1000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழக மக்களின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்காமல் ஆளுநர் செயல்படுவதாக தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த வேல்முருகன், பாஜக நாளுக்கு நாள் இந்தியாவை அமைதியின்மையை நோக்கி அழைத்து செல்வதாக தெரிவித்தார். குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியுள்ளது வரவேற்பதாக தெரிவித்த வேல்முருகன், மேகதாது அணைக்கட்டை எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒருங்கிணைந்து போராட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பாசிச பாரதிய ஜனதாவின் நடவடிக்கை நாளுக்கு நாள் இந்தியாவை அமைதியின்மையை நோக்கி அழைத்துச் செல்கிறது. சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி போன்ற தமிழ்நாட்டின் முக்கிய கூறுகளுக்கு பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. சனாதனவாதியாக tamilnadu ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து செயலாற்றி வருகிறார். தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் மதிப்பளிக்காமல் தந்தோன்றித்தனமாக தன்னிச்சையாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். மேகதாது அணை கட்டுவேன் என்று துணை முதலமைச்சர் சிவக்குமார் அவர்கள் சொல்லுகிறார். அணையை கட்ட அனுமதிக்க மாட்டோம் என்று தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் இயக்கங்களும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். போராடி கொண்டிருக்கிறோம். அணை கட்டுவதை ஒரு காலத்திலும் அனுமதிக்க முடியாது.
ஆற்று நீர் உரிமை என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு உரியது. அந்த உரிய நீரை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் உச்சநீதிமன்றம் அல்லது காவேரி மேலாண்மை வாரியத்திடம் சென்று போராடி அந்த உரிமையை பெற வேண்டும்.
ஆளுநர் அரசியலமைப்பு கடமைகளை செய்யாமல் சனாதன அரசியலை பேசி வருவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன் காவல்துறைக்கு 8 மணி நேரம் மட்டுமே வேலை அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். திமுக அரசுக்கு நெருக்கடி தருவதே ஆளுநர் நோக்கமாக உள்ளதாக தெரிவித்த அவர், சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஆளுநர் செயல்படுவதாக கூறினார்.
ஆளுநர் தனது அரசமைப்பு சட்டப்பூர்வமான கடமைகளை செய்ய தவறுகிறார். சட்டப்பூர்வமான கடமைகளை செய்யாமல் சனாதன அரசியலை நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆளும் திமுக அரசுக்கு நெருக்கடியை தருவது மட்டுமே அவரது நோக்கமாக இருக்கிறது. tamilnadu சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படுகிற தீர்மானம் எதையும் மசோதா எவற்றையும் அவர் உடனடியாக ஒப்புதல் அளித்து அதை அங்கீகரிப்பதில்லை. ஏராளமான சட்ட மசோதாக்கள் இன்னும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் அவர் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான சான்றுகள். அவர்களையும் பிற அரசு ஊழியர்களைப் போல நடத்த வேண்டும். 8 மணி நேர வேலையை உறுதிப்படுத்த வேண்டும். 21ஆம் நூற்றாண்டில் இன்னும் காவல்துறையில் இப்படிப்பட்ட நெருக்கடிகள் இருப்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. காவல்துறையினர் 8 மணி நேர வேலை செய்யலாம் என்கிற வகையிலே நிர்வாக சீர்திருத்தம் தேவைப்படுகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் இயற்கை விதைகள் மற்றும் இயற்கை விவசாயம் மூலம் செய்யப்பட்ட பல்வேறு வகையான உணவு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த உணவு திருவிழா நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளுடன் ஆர்வத்துடன் உணவு திருவிழா மற்றும் விதை கண்காட்சியில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த உணவு கண்காட்சியில் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட 250 கிலோ கேக் கண்காட்சியாக வைக்கப்பட்டிருந்தது அனைவரிடத்திலும் வரவேற்பை பெற்றது. இந்த கண்காட்சியில் விவசாயிகள் மற்றும் இளைஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இயற்கை விதையை பயன்படுத்துவோம், இயற்கை வளங்களை பாதுகாப்போம் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். கோவில்பட்டியில் சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகு முத்துக்கோன வரலாறும் வரலாற்று ஆவணங்களும் என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் யாதவ மகாஜன சங்கம் சார்பில் சுபாஷ் சேர்வை எழுதிய சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகு முத்துக்கோன் வரலாறும் வரலாற்று ஆவணங்களும் என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு முனைவர் செந்தில்குமார் தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் யாதவ் மகாஜன சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் கோகுலம் மக்கள் கட்சியினர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்ட மதிமுக சார்பில் ஆளுநருக்கு எதிரான கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது.
தமிழக ஆளுநர் RN ரவியை ஆளுநர் பொறுப்பில் இருந்து பதவி நீக்கம் செய்ய கோரி இந்திய குடியரசுத் தலைவரை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் மதிமுக சார்பில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆளுநருக்கு எதிராக கையெழுத்திட்டு சென்றனர். இந்த நிகழ்வில் மாவட்ட கழக செயலாளர் கலியமூர்த்தி மற்றும் நகர கழக செயலாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி நகர செயலாளரை கொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய கோரி உறவினர்கள் மற்றும் பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மக்கான் சந்து பகுதியை சேர்ந்தவர் நாகராஜ். இவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் செங்கல்பட்டு நகர செயலாளராக பதவி வகித்து வந்தார். இவர் வழக்கம் போல் வியாபாரம் முடித்துவிட்டு இரவு வீட்டுக்கு செல்ல முயன்ற போது இருசக்கர வாகனத்தில் வந்த 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் நாகராஜை சரமாரியாக வெட்டியுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பலத்த காயமடைந்த நாகராஜனை மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். செங்கல்பட்டு அரசு மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நாகராஜனை கொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய கோரி உறவினர்கள் மற்றும் பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் அடுத்தடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் கொலை செய்யப்படுவதால் நிர்வாகிகளிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமத்துவபுரத்தில் இருந்து புதுக்கோட்டை நோக்கி செல்லும் சாலையை சரி செய்ய வேண்டும் என பொதுமக்களால் அரசு பேருந்தை மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை நகராட்சிக்கு உட்பட்ட சமத்துவபுரம் 1வது வார்டு ராஜீவ்காந்தி நகர், நரிமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் இருந்து வருகிறது. இந்த பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக புதுக்கோட்டையில் இருந்து சமத்துவபுரம் நரிமேடு பகுதி செல்லும் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் பல நேரங்களில் விபத்துக்கள் நடப்பதாகவும் உடனடியாக அந்த சாலையை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அப்பகுதி பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் அந்த பகுதி வழியாக வந்த அரசு பேருந்தை வழிமறித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
சாலையை சரி செய்ய வலியுறுத்தி அரசு பேருந்தை முற்றுகையிட்ட பொதுமக்கள்.
தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். விளாத்திக்குளம் அருகே கோவில் கொடை விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள கலைஞானபுரம் கிராமத்தில் ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன், ஸ்ரீ காந்தாரி அம்மன், ஸ்ரீ முனியசாமி திருக்கோவில் ஆனி கொடை விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சின்ன மாடு பூஞ்சிட்டு என இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் திருநெல்வேலி, மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 37 ஜோடி மாடுகள் போட்டியில் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை விளாத்திக்குளம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் மற்றும் போட்டிக்கு வந்த சாரதிகளுக்கு விழா கமிட்டி சார்பாக பரிசு தொகை, குத்துவிளக்கு மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் தோட்டக்கலைத்துறை மூலமாக தக்காளி 1 கிலோ 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யும் திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் சிறப்பாக செயல்பட்டு வரும் இரண்டாவது உழவர் சந்தை புதுக்கோட்டை உழவர் சந்தை. இதனை மேம்படுத்துவதற்கு தமிழக அரசு நிதி ஒதுக்கி அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா ஆய்வு செய்தார். முன்னதாக தோட்டக்கலைத்துறை மூலமாக தக்காளி 1 கிலோ 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யும் திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உழவர் சந்தையை மேம்படுத்துவதற்கான கூடுதல் நிதியை தமிழக அரசிடம் கேட்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா தெரிவித்தார்.
இது மார்க்கெட் ஸ்பேஸ் அவங்க அவங்களோட கடையில் விற்கிறாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் ரோட்ல, அதாவது உழவர் சந்தைக்கு வெளியே உள்ளே வர்றதுக்கு முன்னாடி ரோட்ல போட்டு விற்றுருக்காங்க. அந்த மாதிரினா ஏற்கனவே சில இடங்களில் வந்து அந்த இடத்தெல்லாம் மூவ் பண்ணி அவங்கள உழவர் சந்தைக்குள்ளே கொண்டு வர சொல்லியிருக்கோம். ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த ஒர்க் நடந்தும் இருக்குது, ஏற்கனவே நடந்திருக்கு, இப்போவும் நடந்திருக்கு. உழவர் சந்தையில் வந்து ஒரு 11 பேருக்கு மேலே ஒரு விவசாயிகள் வந்து விற்கிறாங்க அப்படி சொன்னால் அவங்களுக்கு தனியாக ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால வந்து அதெல்லாமும் அவங்க கிட்ட சொல்லி அவங்களையும் வந்து உழவர் சந்தைக்குள்ளே கொண்டு வர, அவங்க விவசாயிகளாக இருந்தால் அவங்களோட ப்ரொடியூஸ் அவங்க விற்கிறாங்கன்னா அவங்களையும் உள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கோம்.
நம்ம புதுக்கோட்டை வந்து எவ்வளோ ஃபண்டில் மேடம் ரெனோவேஷன் ஒர்க் பார்த்துட்டு
ரெனோவேஷன் ஒர்க்கு இப்போ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ரெனோவேஷன் ஒர்க் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னும் ஃபண்டு கேட்டு கொடுத்துருக்கோம்.
எவ்வளோ ஃபண்டு மேடம்? ஏன்னா ஏற்கனவே tamilnadu கவர்மெண்ட் ஒரு புதுக்கோட்டை உள்ளிட்ட 8 உழவர் சந்தையை நம்ம மேம்படுத்துறதுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. அந்த நிதியை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணுமா?
டீட்டெயில்ஸ் இல்லை, நான் பார்த்துட்டு.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை நிலவரத்தை வழங்குபவர்கள் லலிதா ஜுவல்லரி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 43,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று குறைந்துள்ளது. அதன்படி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 43,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் 1 கிராம் தங்கத்தின் விலை 5,485 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமிற்கு 10 காசுகள் குறைந்து 76 ரூபாய் 80 காசுகளுக்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 76,800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அரூர் அரசு மருத்துவமனையில் சிடி ஸ்கேன் மற்றும் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை இயந்திரங்களை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். தர்மபுரி மாவட்டம் அரூர் அரசு மருத்துவமனையில் சிடி ஸ்கேன் மற்றும் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை இயந்திரங்களை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். அதேபோல் மாரண்ட அள்ளி, தீர்த்தமலை, கடத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வட்டார பொது சுகாதார அழகு கட்டிடம் காணொலி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பாமக நிறுவனர் ராமதாஸ் தவறுதலாக புரிந்துள்ளார். தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள் மற்றும் தமிழ்நாட்டிலோ தமிழகத்திற்கோ வெளியிலோ இன்டர்ன்ஷிப் காலம் உட்பட MBBS BDS படிப்பை முடித்தவர்கள் அரசு மற்றும் சுயநிதி நிறுவனங்களில் இருப்பிட சான்றுடன் அரசு ஒதுக்கீட்டு முதுகலை இடங்களுக்கு விண்ணப்பிக்க தகுதி உள்ளவர்கள்தான் என்றும் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தவறுதலாக புரிந்துள்ளார் என்றும் தெரிவித்தார்.
நானும் கூட ஊடகங்களில் பார்த்தேன், ஒரு தவறுதலான புரிதல். பெருமதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்று காலையில் வெளியிட்டிருந்த அந்த அறிக்கையை நானும் பார்த்தேன். அந்த மாதிரி எந்த விதமான புதிய உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை. கடந்த காலங்களில் இருப்பதை போலவே அந்த நடைமுறைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு ஆங்கில பத்திரிகையில் தவறுதலாக ஒரு செய்தியை போட்டிருந்தார்கள். அந்த செய்தியின் அடிப்படையில் பெருமதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் அந்த அறிக்கையை விடுத்திருந்தார்கள். அதிலும் கூட இன்றைக்கு கடந்த காலங்களில் இருப்பதை போன்றதொரு நடவடிக்கை தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதை மீண்டும் இங்கே உங்களின் வாயிலாக வலியுறுத்துகிறோம். தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள் மற்றும் tamilnadu மாநிலத்திலோ அல்லது தமிழகத்திற்கு வெளியிலோ இன்டர்ன்ஷிப் காலம் உட்பட MBBS BDS படிப்பை முடித்தவர்கள் அரசு மற்றும் சுயநிதி நிறுவனங்களில் நேட்டிவிட்டி சர்டிபிகேட்டுடன் அரசு ஒதுக்கீட்டு முதுகலை இடங்களுக்கு விண்ணப்பிக்க தகுதி உள்ளவர்கள்.
ஜோ பைடன் ஒரு ஊழல்வாதி மற்றும் திறமையற்ற தலைவராக இருப்பதாக முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். லாஸ் வேகாஸ் நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் ஒரு ஊழல்வாதி மற்றும் திறமையற்ற தலைவராக இருக்கிறார் என குற்றம் சாட்டியுள்ளார். சீனா போன்ற நாடுகளில் இருந்து அவர் மில்லியன் கணக்கான டாலர்களை பெற்றுள்ளார் எனவும் பைடன் மீது ட்ரம்ப் குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையில் பேருந்து ஆற்றில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். இலங்கையில் 67 பயணிகளுடன் அக்கரைப்பற்று நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து ஒன்று பொலனறுவை அருகே சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தின் மீது மோதி மகாவலி ஆற்றில் விழுந்து கோர விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த மீட்பு படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு 40 பேரை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். உழவர் சந்தைகளில் காய்கறிகளின் விற்பனையை அதிகரிக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல். ராகுல் காந்தி தகுதி நீக்கத்தை கண்டித்து நாடு முழுவதும் 12ஆம் தேதி போராட்டம். காங்கிரஸ் கட்சி அறிவிப்பு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை சிறப்பு முகாம் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. மகளிர் உரிமை தொகை குறித்து பேச அண்ணாமலைக்கு அருகதை கிடையாது. பிரதமர் மோடி இதுவரை எவ்வளவு தொகை கொடுத்துள்ளார் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேள்வி. பாஜக அரசுக்கு மற்ற மாநிலங்கள் அடிபணிந்தாலும் தமிழகம் ஒருபோதும் அடிபணியாது. இது பெரியார் மண் என அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.